Welcome to Abi's Farm. இன்னைக்கு நம்மளுடைய ஃபார்முக்கு வந்திருக்கேன். ஒரே பொதாராக இருக்குங்க. இப்போ பேஞ்ச மழைக்கு பில்லுங்க வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து வந்துடுது. நம்ம வச்ச செடிங்களை விட பில்லுங்க தான் வந்து அதிகமாக வருது. நீங்களே பார்த்தாலே தெரியும். இங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிருந்தேன் இந்த திராட்சை செடிக்கிட்ட. ஸோ இங்கெல்லாம் வந்து பாதி க்ளீன் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த செடி, இது அம்மன் பச்சரிசி செடின்னு சொல்லுவாங்க. தண்ணியும் விடலை இல்லையா, டைட்டாக இருக்குது. ஸோ தண்ணி விட்ட பிறகு தான் பிடுங்கி எடுக்க முடியும். இங்கே இந்த மல்லி செடி பாருங்க, நிறைய பூக்கள் வந்து நிறைய பூ பூத்துட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த பில்லுங்க வந்து நிறைய அடப்பான உடனே வந்து பூ பூக்கிறது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து பூச்சி அடிக்க ஆரம்பிக்குது. இங்கே நிறைய சிதறி கடந்த வாடாமல்லி செடி தான் இப்போ வந்து அவ்வளோ அழகாக பூக்கள் வந்து எடுத்துருக்கு பாருங்க. வாஸ்துப்படி இந்த செடியை வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஸோ இந்த ஃபார்முக்கு ஒரு ஆளை வச்சு தான் க்ளீன் பண்ணணும் போல், ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ எனக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் ஒரு 10 நாள் ஆயிடுச்சு கார்டனுக்கு வந்து. இப்போ பாருங்கள், தண்ணி விடாதனால இந்த துவரை செடியெல்லாம் வந்து பழுத்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. பூக்கள் வந்து இன்னும் எடுக்கல. நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஜனவரிக்குள்ளே பூக்கும், காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பூண்டு செடி வந்திருக்கு, நீங்களே பாருங்களேன். ஆச்சரியமாக இருக்குங்க. இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பெரிய செடி வருமா அப்படின்னு தெரியல. நல்லா ஏன் ஹைட்டுக்கு வந்திருக்கு. இது என்ன செடின்னு தெரியல, ஆனால் தொட்ட உடனே ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருது. அங்கங்கே இருந்த வேர்க்கடலை செடி வந்து இது வந்து நான் மண்ணெல்லாம் கட்டலைங்க, அப்படியே விட்டுட்டேன். ஸோ வரவும் இல்லையா நம்ம கார்டனுக்கு. எவ்வளோ பில்லு இருக்குது பாருங்கள். பில்லுன்னா என்ன அப்படின்னு சிலர் கேட்குறாங்க, அதுக்காக தான் புல்லுன்னு சொல்லிடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும். இங்கே பார்த்தீங்களா, இது என்ன செடின்னு தெரியுதுங்களா? தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம், கமெண்ட் செக்ஷனில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சின்னதாக வச்சுருந்தேன், அது ரொம்ப படர்ந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. பட் ஆனால் வந்து எல்லாம் வந்து பூச்சி அடிக்கிற மாதிரி கலர் மாதிரி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது என்ன செடின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்த உடனே வந்து தண்ணி விடுற வேலை தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஆவாரம் பூ செடியுமே வந்து பூச்சி அடிக்குதுங்க. அச்சோ, கஷ்டப்பட்டு தேடி வாங்கிட்டு வந்து வச்சேங்க. வச்சதுமே காஞ்சி வேற போச்சு. இது திரும்ப மறுபடியும் துளுத்து வர்றதுக்குள்ளே நான் படாத பாடுபட்டுட்டேன். சூப்பராக துளுத்து வந்திருந்ததேன்னு பார்த்தா இப்போ பாரு மறுபடியும் வந்து பூச்சடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மாஞ்செடியெல்லாம் ஓகே தான், ஏன்னா ஓரளவுக்கு வந்து செட் ஆயிடுச்சு அப்படின்னா மாஞ்செடிக்கு வந்து 1 வீக்குக்கு 1 டைம் தண்ணி விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கேன் நானே. இங்கே பார்த்தீங்களா, இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா டச் பிளான்ட். கொஞ்சம் பிரைட்னஸ் வச்சுக்கிறேன், ஏன்னா பகலில் எதுவுமே சரியாக தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, தொட்ட உடனேவே வந்து சுருங்கிடுது. தொட்டா சிலுங்கி. ரொம்ப வந்து அபூர்வமான ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம். நான் ஆல்ரெடி வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன் என்னென்ன நம்மளுக்கு வந்து பலன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிட்டு இதை டெய்லி நம்ம தொட்டோம்னா பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன வேண்டுறோமோ அது வந்து கட்டாயம் வந்து நடக்கும். ஸோ இது வந்து தானாகவே வருதுங்க, படர்ந்து வருது. நான் இதை வந்து அப்படியே கொடி ஏற்றி விடலாம் அப்படின்னு ஒரு யோசனை. இங்கே பாருங்க, இது என்னன்னா படர்ந்து கீழே போகுது. என்ன பண்ணலான்னு யோசிப்போம். பில்லெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கார்டனை கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு பிறகு 100% வந்து ரெடி ஆகலைங்க. இப்போதைக்கு 50% தான் ரெடி ஆயிருக்கு கார்டனு. பப்பாளி செடி நல்லா வந்து வளர்ந்து வருது. பூமி பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்லா ட்ரையாக இருக்குது, தண்ணியே இல்லாமல். மருதாணி செடி நல்லா வந்துடுச்சு ஹைட்டாக. செம்பருத்தி பூத்து பூத்து கீழே கொட்டிகிட்டு இருக்கு. இந்த செம்பருத்தியுமே வந்து நல்லா பூத்து கீழே கொட்டிகிட்டு இருக்கு. இப்போ வந்த உடனே வந்து மோட்டர் போட்டு விட்டுருக்கேங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா நிறைய தண்ணி வந்து பாயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா, அந்த கொய்யா செடி அவ்வளோ அழகாக வந்துருந்தது. பூச்சி அடிக்குது, மாவு பூச்சி வந்துடுச்சுங்க. ஐயோ, எனக்கு இந்த மாவு பூச்சி பார்த்தாலே பயந்தாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் மாவு பூச்சியை பார்த்தா பயம்னு சொல்லுங்கள். ஏன்னா அந்த பூச்சி என்ன பண்ணுது அப்படின்னா அப்படியே அந்த செடிங்களை அரிச்சு சாப்பிட்டுடுதுங்க. ஓட்டை ஓட்டையாக போட்டு வச்சுக்கிது பாருங்க. இது முதல்ல பக்கத்தில் இருக்கிற செடிங்களை பிடிங்கணும். கொஞ்சம் க்ளீன் பண்ணி பராமரித்தாதாங்க எல்லா செடியுமே நல்லா வரும். அது வந்து நமக்கே இல்லை, எல்லாருக்குமே வந்து பொருந்தும்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல வந்து கம்பளி பூச்சிகள் வரும். அதை வந்து காமிக்கிறேன் பாருங்க, ஏதாவது கம்பளி பூச்சி இருக்காங்க. ஓ, அது பாருங்க, இது பார்த்தீங்களா, இந்த கம்பளி பூச்சி தாங்க எல்லா செடியுமே வந்து காலி பண்ணுறதே. மெயின் ரீசன் இதுதான். இதை வந்து என்ன பண்ணலாம், நல்லா குத்து குத்து குத்துன்னு குத்தி நசுக்கி போட்டுருவோம். இது வந்து இஞ்சி செடி. என்னடா சின்ன குழந்தை மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. செடிங்களை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்க வந்துட்டேன்னா நான் குழந்தையாவே மாறிடுவேங்க. எனக்கு செடிங்களில் வந்து ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அச்சோ, இங்கேருந்து அது என்ன செடி, ஐயோ ஏதோ கீரை ஒன்று சொல்லுவேனே, கத்திரிக்காய் செடி வருது. இதில் விதை போட்ட செடிங்க இது. எப்படி இருக்குது பாருங்க கத்திரிக்காய். நல்லா இன்னும் கொஞ்சம் வளரட்டும், பார்க்கலாம்.
இந்த மெமரிக்கெல்லாம் சாப்பிடுவாங்களே, வல்லாரக்கீரை, சாரி, இந்த அதை தாங்க ஞாபகமே வரல பாருங்க. எல்லாமே காஞ்சி போச்சுங்க. வீட்டில் ஒரு லேடிஸ்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே வீட்டில் சமையல் தான் பிரச்சனையாயிடுது அப்படின்னு பார்த்தா நம்ம வச்சிருக்க கார்டனுக்குமே பிரச்சனையாயிடுதுங்க. அதுவும் பக்கத்தில் இருந்தால் நம்ம வந்து கூட வந்து ஏதாவது பண்ணிடலாம். தொலைவில் இருக்கிறதுனால வந்து குழந்தைங்கள கூட வந்து தண்ணி விட சொல்ல முடியல. அவருக்கும் ஆஃபீஸில் வந்து நிறைய ஒர்க் இருக்கிறதுனால அவங்களும் வர முடியல. ஸோ மெயின் ரீசனே இதுதான். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் தான் வந்து டூ வீலரில் வந்துடுவேன். நிறைய கத்திரிக்காவுமே வந்திருக்கு. அந்த கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுக்கலாம். அது வரைக்கும் தண்ணி வந்து பாயிட்டும். இதில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த கீரையை வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு போகலான்னு இருக்கேன். இது என்ன கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பொட்டி செடி சொல்லுவாங்க இல்லையா, எலும்பொட்டி தழை. முட்டி வந்து கொஞ்சம் பெயினாக இருக்குது, பேக் பெயின், நெக் பெயின் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக வந்து இதை அரைச்சி பத்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். இதை கூட என்னென்ன பொருள் சேர்த்து நான் அரைச்சி பத்து போட போகிறேன் அப்படின்றத நீங்கள் டிடி நேச்சரில் பாருங்கள். நான் கண்டிப்பாக வந்து அந்த சேனலில் தான் போடுவேன் அதோட வீடியோஸ்லாம். ஸோ ஆஃபீஸ் ஃபார்ம்லேருந்து இதை பறிச்சுக்கிட்டு டிடி நேச்சரில் போட போகிறேன். என்னெல்லாம் சேர்த்து நம்ம வந்து மூட்டு வலிக்கு போடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். வேணுன்றவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவையும் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ பாவக்காய்லாம் வருது. என்னது இது? கொஞ்சம் ஓனாங்க. நீ பார்த்தீங்களா பாவக்காய். ஸோ நிறைய வந்து பாவக்காவும் வந்திருக்கு, கற்பூரவள்ளி. இன்னைக்கு வந்து என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாமா? சங்கு பூவுமே நல்லா வந்து பூத்திருக்கு. இந்த முருங்கைக்காயும் நல்லா வந்திருக்கு, ஆனால் பூச்சி அடிக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி வருது என்னன்ட்டு. இப்போ எதுக்கு நம்ம வந்து கைவசம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல போடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்களா, கசப்பாக இருக்கிற காய்கறியை நம்ம வந்து யூஸ் பண்ணவே முடியல. ஆனால் வந்து இது சூப்பராக வந்து காய்ச்சி வருதுங்க. நிறையவே வந்திருக்கு. இது கூட இருக்கு பாருங்க, இந்த ஒன்று இருக்குது. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, நான் வந்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இது பாருங்க. எல்லாமே கிடக்கு, நிறைய காய் இருக்குது அந்த சைட்லாம். இங்கே பாருங்க, அந்த மாஞ்செடி வந்து அடிச்சுங்க, என்ன சொல்லுவாங்க, செல்லு அடிச்சிச்சுங்க கரையான். ஸோ இந்த செடி வராதுன்னு நினைக்கிறேன். எப்படியாவது வரும்னு பார்த்தேன், ஆனால் இது வராது. கடைசியில் பிடுங்கி தான் போடணும். வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன், பச்சைத்தன்மை இருக்கே கண்டிப்பாக வரும் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்களா, கத்திரிக்காய் வந்து நிறைய பிஞ்சு எடுத்திருக்கு. இதோ இங்கேயும் இருக்குது பாருங்க, இங்கேயும் இருக்குது. இதில் எல்லாம் வந்து கீழே உட்காந்துட்டு இருக்கிறதுனாலே பூச்சி அடிக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸும் இருக்குது, சின்னதும் இருக்குது. எல்லாத்தையுமே இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயும் பறிச்சுக்கலாம். ஏன்னா திருப்பி எப்போ வருவேன்னு தெரியல. இது ரொம்ப குட்டியாகுது, இதெல்லாம் வேண்டாம். இந்த பாருங்க, இது இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கலாம். இது எப்படி காட்டு. அடுத்தது கட் பண்ண. ஏன்னா இதை விட்டுட்டோம்னா திருப்பி வந்து இதுவாகிடும். இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்களா எவ்வளோ கட் பண்ணியிருக்கேன் ஹார்வெஸ்ட் இன்னைக்கு. இது எல்லாமே நம்ம செடி கத்திரிக்காய் தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ரெண்டு விதமான கத்திரிக்காய் இருக்குது இதில். என் பொண்ணு வீடியோ எடுடி அப்படின்னா 1-2 கட் பண்ணால் போதும் மம்மி, கட் பண்ணிட்டு காமிச்சிடு அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளே வந்து பிடிச்சிக்கிட்டு கட் பண்ண முடியாது காய்கறி அப்படின்ட்டு கட் பண்ண சொன்னேன், வீடியோ எடுக்க சொன்னால் அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரி, நான் அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். ஸோ இன்றைக்கி ஹார்வெஸ்டிங் இது ஒரு 1 கிலோ கிட்ட இருக்குங்க கத்திரிக்காய். வெண்டைக்காய் ஒரு 3 இருக்குது. ஒரு 4 வெண்டைக்காய் வந்து முத்தி போச்சு, பெருசு பெருசாக இருக்குது. 2 பாகக்காய். ஒரு காரக்குழம்பு வைக்கிறதோ இல்லை சாம்பார் வைக்கிறதோ இல்லை பொரியல் பண்ணுறதோ கூட்டு பண்ணுறதோ எது வேணாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து இயற்கையாக ஆர்கானிக்காக வந்து எந்த ஒரு மருந்தும் எதுவுமே போடாமல் வளர்ந்த செடியிலேருந்து அறுத்த கத்திரிக்காய். இப்போ மூலிகை செடி வந்து ஒன்று வந்து கட் பண்ண போகிறோம். முதல்ல என்ன மூலிகை செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் எல்லாருக்கும் சளி, இரும்பல் இதே ஒரு பிரச்சனையாகி போச்சு. இப்போ வந்து சீசன் சேஞ்ச் ஆகுது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து சாப்பிட்ற உணவுகளையும் மாற்றணும் கொஞ்சம். அதுக்காக நம்ம வீட்லேயே வந்து இருக்க இந்த தூதுவளை இலையை வந்து கட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப முள்ளாக இருக்குங்க. இது வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா நெஞ்சு சளி எல்லாமே அறுத்துக்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கபம்லாம் இருக்குது, ரொம்ப நாள் சளி வந்து நம்ம நெஞ்சிலேயே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூட வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால இந்த செடியை வச்சே ஆகணும்னு சின்னதாக வந்து வச்சேன். ரொம்ப சூப்பராக வரும். என்னென்னா இதில் வந்து இந்த முள்ளெல்லாம் இருக்கும், கொஞ்சம் அந்த முள்ளை மட்டும் கையில் குத்திக்காத கட் பண்ணி எடுத்தால் போதுங்க. ஸோ இதை வந்து கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வீடியோ எடுத்துக்கிட்டே கட் பண்ண முடியாது, ஸ்டாண்ட் எடுத்து வராதனால. பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இலைகள்லாம் வந்து நம்ம வந்து அதையும் காமிக்கிறோம் பாருங்கள். இதை கட் பண்ணதுக்கு அப்புறமா இதுலேருந்து வந்து துளுத்து வந்துடும். ஸோ தூதுவளை இலைகளை வந்து பெரிய சைஸாக இருந்தது இல்லையா, கொடி மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இடமும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. கட் பண்ண இலைகள்லாம் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு தனித்தனியாக இலைகளை மட்டும்தான் பறித்து நம்ம வந்து துவையலுக்கு எடுக்க போகிறோம். இப்போ வந்து டைம் இல்லாதனால அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். செடியும் வந்து கட் பண்ண தானே போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து வீட்டில் போயிட்டு பறித்து துவையல் அரைக்கிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் டிடி நேச்சரில் செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஹார்வெஸ்டிங் வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய் ப்ளஸ் வந்து தூது இலை. நம்மளுடைய ஃபார்ம் எவ்வளோ க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். இதை போய் ஃபார்ம் ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்பீங்க, யோசிப்பீங்க. ஸோ நமக்கு வந்து சின்ன சின்ன செடிகள் இப்போ தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய செடிகள் வைத்த பிறகு நம்ம வந்து ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஃப்யூச்சரில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. கண்டினியூஸாக நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா. Thank you for வாட்சிங்.